என் தம்பி வந்து இப்படி என் பேர் மாறி செல்வோம் என் அப்பா பேர் சண்முகம் என் அப்பா கூலி வேலை பார்க்கு கீழநத்தம் எனக்கு மேலூர் கீழ்நாத்தம் மேலூர் அடுத்து வந்து என் தம்பி மாயாண்டி வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்கில் வந்து சேர்த்தாங்க இப்போ அதுக்கு அதில் உள்ளே போயிட்டு வந்துட்டான் மறுபடியும் உள்ளே போயிட்டு வெளியே வந்து கோயம்புத்தூரில் இருந்தான் கோயம்புத்தூரில் சும்மா ஸ்பெஷல் டீம் வந்து கோயம்புத்தூரில் போய் மெனைக்கெட்டு பிடிச்சி விட்டப்பு கேஸ் கோய் கேஸ் போட்டாங்க அதுலேருந்து வெளியே வந்து இப்போ பத்து நாள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு தான் இருக்கும் அதுலேருந்து வெளியே வரவும் மறுபடியும் ஊர்ல ஊரில் இருக்கக்கூடாது வெளியூர் போனாலும் பிடிப்போம் வீட்டில் எல்லாம் உங்கள் அப்பா எல்லாரையும் கேஸில் சேர்ப்போம் உங்கள் அண்ணனை சேர்ப்போம் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து மேட்டுதாங்க அப்போ சரி இவ்வளோ மேட்டுதாங்கன்னா நம்ம வாயை வாய்தாவாக அப்புறம் ரீகால் பண்ணிடணும் வாய்தா ரீகால் பண்ணா நீங்கள் கூட்டு போயிடுந்துச்சு ரீகால் பண்ண பேருந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஏழு பேர் கிட்டே காரில் வந்தாங்க காரு பைக்கு எல்லாத்தையுமே வந்தாங்க வந்த இடத்துல எப்படி என் தம்பியை வந்து வெட்டிட்டாங்க இப்போ என்ன சொல்ல கோர்ட்டிலேயே வந்து பாதுகாப்பு இல்லை கோர்ட்டில் எதுக்கு வராங்க வேறு வயதாக்கு போலீஸ் பாதுகாப்பு தான் வராங்க கோர்ட்டிலேயே பாதுகாப்பு கொடுக்கல வேறு நாங்கள் எங்கே தான் போவேன் இதுக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் இதுக்கு உண்மையான ஒரு நீதி வேணும் அது வரைக்கும் இது உட பாடியை வாங்க மாட்டோம் உடலை வாங்க மாட்டோம் சரி இன்று காலை திருநெல்வேலி சார்பு நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் மகிழா நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்குக்காகவும் இறந்த நபர் மாயாண்டி மற்றும் அவரது சகோதரர்கள் திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு வந்திரு வந்திருந்த வேளையில் சில சமூக விரோதிகளால் ஏழு பேர் கொண்ட கும்பல் கொண்ட சில சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் செய்யப்பட்டுள்ளார் மேற்படி சம்பவம் கிட்டத்தட்ட கா காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலே நடந்தேறிய போ நடந்தே நடந்தே நடந்தேறியுள்ளது அது அதுபோக வழக்கறிஞர்கள் பொதுமக்கள் அனைத்து அனைத்து கரப்பு அதிகாரிகள் அதிகாரிகள் முன்னிலையில் நடந்தது இதனால் மிகுந்த பதட்ட பதட்டத்துக்குள் உண்டான சூழ்நிலையில் அனைத்து மக்களும் அலறி அடித்து ஓடி தங்களது தங்களது உயிரையே பாதுகாத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் அவங்க செல்ல செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது இது இது காரணம் இந்த இன்றைய அரசின் சட்ட ஒழுங்கு சீரழிவு சட்ட ஒழுங்கு சீரழிவு தான் இதுக்கு காரணம் நீ நீதிமன்றத்தின் அழைப்பணை கிணங்க ச சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நீதிமன்றத்திற்கு ஆஜராக வரக்கூடிய வழியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும்போது மக்களுடைய பாதுகாப்புக்கும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்புக்கும் அங்கு வ வரக்கூடிய சாமானியர்களின் பாதுகாப்புக்கும் கேள்விக்கு கேள்வி கேள்விக்குறியான நிலையே டிமாண்ட் இங்க வச்சிருக்க டிமாண்ட் இப்ப வந்து உண்மை குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகளை அரை கைது பண்ணணும் இப்போ ஒரு ஏழு பேரை கைது பண்ணாதான் காவல்துறை சொல்லுது உண்மைதானா நீங்க அதை நான் நம்புறீங்களா இல்ல கைது பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க அதுபோக விசாரணை பண்ணி அதில் மேற்கொண்டு எந்த எந்த குற்றவாளிகள் வராங்க அப்படிங்கறதையும் நாங்கள் புலனாய்வு பண்ணி நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேற ஏதாவது பெரிய ஆட்கள் சம்பந்தப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை ஆனால் விசாரணையில் தான் தெரியும் சரி